ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்கணும்னா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி கொஞ்சம் செம்பூத்து காரி நிறத்தில் சரிங்க. செவலையில் செம்பூத்து காரி அடித்த மாதிரி இருக்கும். தலைத்து கிடாரிங்க. 2 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்ல கிடேரிங்க. நல்ல வம்சமான கிடேரி. நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. வெள்ளை கொம்பு அமைப்பு விழுந்துருக்குது. நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. முகத்தில் நல்லா கட்ட முகங்க. நல்ல தோல் நல்ல நைஸ் தோல், உடசலான கிடேரிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்ல 2 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 6 பல் பால் பல் இருக்குது. ரெண்டாம் நேற்று மூணாம் நேரத்தில் தான் பல்லே வந்து சேருங்க. நல்லா பின் விலாசம் நல்ல விலாசம், புற ஏத்தமான கிடாரி. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. முன்னது முன்னதாக கிடையாது, ஒரே சீராக இருக்குது. மின்மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. நல்லா அடைச்ச பையன் வரும். அதிகபட்சம் ஒரு வாரம் 10 நாள் அவன் கன்றுன்றதுக்கு. குறைஞ்சபட்சம் காலையில் ஒரு 5 லிட்டரு, சாயந்தரம் ஒரு 4 லிட்டரு, 9லேருந்து 10 லிட்டர் பால் வரைக்கும் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு கிடேரி ஜாதி பொறுப்பு இருக்குது. மடிச்சிட்டு இருக்குது, மடிச்சிட்டு இருக்குது, நயம் இருக்குது. கிடேரி நல்லா பால் நரம்புத்தார் இருக்குங்க. காம்பு தெளிவாக இருக்குதுங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி கிடேரியோட விற்பனை விலை 52 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. தலைத்து கிடாரி, 2 பல் கிடாரிங்க. நல்லா டார்க்கு செவலையில் இருக்குதுங்க. ரத்த செவலையில் இருக்குது. தெளிவான கிடேரிங்க. தலைத்து 2 பல்லுங்க. 9 மாதம் சினைங்க. இது இந்த கிடேரி கன்றுன்றதுக்கு ஒரு 10 to 15 நாள் பிடிக்குங்க. அது அரை மடிக்கு முக்கால் மடி பக்கம் வந்துருக்கு. நம்ம மடி நல்லா இறங்கி வருங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. கொஞ்சம் கொம்பு பார்த்தீங்கன்னா புல்லட்டு கொம்பு அமைப்பில் தெரியுங்க. நல்லா கறவைத்திறன் நல்லா வரும். இது நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. 4 காம்புகள் ஓர்ஸ் இருக்குது. கிடேரி நல்லா நயம் இருக்குது. பின் விலாசம் நல்லா ஏசம், பின் விலாசம் நல்ல விலாசம், நல்லா புறவை ஏத்தமான கிடேரி. கிடேரி தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே ஒரு 10 லிட்டரு கிட்ட 10 லிட்டரு கிட்ட நெருக்கி கறக்குங்க. அந்த அளவுக்கு கிடேரி தரம் இருக்குது, குவாலிட்டி இருக்குதுங்க. நல்லா நைஸ் இருக்குது. மெயினாக கலர் நல்ல கலருங்க. ரத்த சவலையில் தெளிவான கிடேரிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி கிடேரியோட விற்பனை விலை 53 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. செவலை சட்டை மாடுங்க. கைக்கிற மாடுங்க. செனை கிடையாது, கைக்கிறவைங்க. காலைக்கு செனைக்கு ஊசி பண்ணி ஊசி போட்டிருக்காங்க. ஆனால் செனையா என்னன்னு தெரிலிங்க. கைக்கிற மாடு ஒரே நேரம் தான் கறக்குது. ஒரு நேரம் 2 லிட்டர் பால், 2லேருந்து 2.5 லிட்டர் பால் வருதுங்க. சாயந்தரம் பால் காலையில் கறக்கிறதுல சாயந்தரம் கறக்கிறோம். ஒரு நேரம் வந்து 2 லிட்டர் வருதுங்க. இளங்கன்னில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குதுங்க. மாடு வந்து தீனி கொடுமையை தீனிலாம் கொஞ்சம் பராமரிப்புலாம் போட்டு மாட்டை மாடு வந்து ரொம்ப இலைக்க வச்சுட்டாங்க. மாட்டில் வந்து மற்ற எந்த குறையும் இல்லைங்க.
மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல ஜாதி மாடுங்க, நல்ல வம்சமான மாடு. கலர் நல்ல கலருங்க. ஒரு கண்ணூட்டி வாங்கி நீங்கள் கண்ணூட்டி வாங்கி வளர்த்துறவங்களுக்கு அந்த ரேட்டுக்கு இந்த மாட்டை கொடுக்கலாங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபா சொல்லுதுங்க. 17,000 ரூபா சொல்லுதுங்க. ஒரு நீங்கள் கண்ணூட்டி வாங்குற காசு தாங்க. இதை வாங்கி உடனே சினைக்கு பண்ணி நீங்கள் சினைக்கு பண்ணி இப்போ டக்குன்னு பணமாக பலனாச்சுன்னா ஒரே வருஷத்தில் பலன் எடுத்த ஒரே வருஷத்தில் மாடு பயிராயிடுச்சுன்னா பலன் எடுத்துடலாங்க. தெளிவான மாடு. குறைஞ்சபட்சம் நல்லா கணிஞ்சு கீழே மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45லேருந்து 50 ரூபா வரைக்கும் மாடு நெருக்கிங்க. 50,000க்கு கேரண்டியாக விற்கிங்க. அந்த அளவுக்கு நீங்கள் உடனே பராமரிப்பு பண்ணி பூச்சி மாத்திரை போட்டு நல்லா பராமரிப்பு பண்ணி தெளிவாக வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக 50 ரூபாய்க்கு கேரண்டியாக விற்கிங்க. இப்போ நம்ம தீனி போடுறதுக்கு டெய்லி 2 லிட்டரு, வீட்டு பாலுக்கு 2 லிட்டரு கறக்குதுங்க. ஆனால் பச்சை கொடுத்து நல்லா பராமரிப்பு பண்ணிங்கன்னா பால் ஏறுங்க. கண்டிப்பாக பால் ஏறி வரும். இப்போதைக்கு 2 வருது. தெளிவான மாடு, பல்லு தெளிவாக இருக்குது, நல்ல புதுவாயாக இருக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க. ஆதரவு.